யூனிவர்ஸ் அப்படிங்கிற வார்த்தைய நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். பேரண்டம், பிரபஞ்சம், அண்ட சராசரம்னு அதுக்கு நிறைய பெயர்கள் இருக்கு. எல்லா ஆற்றல்களையும் உட்கொண்டதுதான் இந்த பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லப்படுது. அது சரி, இப்போ எதுக்கு இந்த பிரபஞ்சத்தை பத்தி கிளாஸ் எடுக்கிற அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. நான் கிளாஸ் எல்லாம் ஒன்னும் எடுக்கலங்க. இந்த பிரபஞ்சத்துக்குன்னே முக்கியமான மூன்று ரகசியங்கள் இருக்கு. அது என்னங்கிறத நாம தெரிஞ்சுக்கிட்டா இந்த பிரபஞ்சத்தையே கட்டி ஆளலாம். அது என்னன்னு தெரிஞ்சுக்க இன்னைய கதைக்குள்ள போலாமா? ஒரு ஊருக்கு சாமியார் ஒருத்தர் வராரு. ஆஹ் முனிவர், துறவி, எது வேணாலும் வச்சுக்கோங்களேன். அந்த சாமியார் பொய் பேசாதவங்க வீட்டுல கொடுக்கப்படுற உணவை மட்டும்தான் சாப்பிடுவாரு. அதுக்கு முக்கியமான காரணம், பொய் பேசுறவங்க கொடுக்கிற உணவை சாப்பிட்டா அந்த குணம் வந்து தன்னுடைய தவ பலனை குறைச்சிடும் அப்படிங்கிறத முழுமையா நம்பினாரு. அவரோ பல வருடங்களா தவம் புரிஞ்சு அந்த ஆற்றலை தனக்குள்ள பெற்றிருக்காரு. தன்னோட சிஷ்யனை கூப்பிட்டு, இந்த ஊரில் பொய் பேசாதவர்கள் யாரேனும் இருக்கிறார்களா என்பதை பார்த்து விட்டு வா, அவர்கள் வீட்டில்தான் இன்று நாம் உணவு உண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அந்த சிஷ்யனும் ஊர் மக்கள் கிட்ட போய் கேக்குறான். அவர்களோ அந்த ஊர்ல ஒரு செல்வந்தர் இருக்கிறதாகவும் அவர்தான் இந்த ஊர்லயே பொய் பேசாதவர் அப்படின்னும் சொல்றாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு வந்த சீடன் அந்த சாமியார் கிட்ட வந்து சொல்றான். இந்த சாமியார் அந்த செல்வந்தர் வீட்டுக்கு போற வழியில, ஐயா, அவர் மிகவும் நல்லவர், சிவபக்தர் கூட, அந்த லட்சாதிபதிக்கு நான்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள் அப்படின்னு அந்த பணக்காரரை பத்தி சொல்றாங்க. அந்த விவரங்களை ஊர்ஜிதப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த செல்வந்தரை பத்தி ஊருக்குள்ள விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. அவருக்கு எத்தனை குழந்தைகள், எவ்வளவு சொத்து வைத்திருக்கிறார் அப்படின்னு அந்த ஊர்ல இருக்க எல்லார்கிட்டயும் கேட்டு தெரிஞ்ச பிறகுதான் இந்த சாமியார் அந்த செல்வந்தர் வீட்டுக்கே போறாரு. அவரை பார்த்த செல்வந்தர், நம் வீட்டிற்கு யோகி ஒருத்தர் வந்திருக்கிறாரே அப்படின்னு ஓடி வந்து அவர் முன் விழுந்து வணங்குறாரு. சுவாமியே, தங்கள் தரிசனம் பெற்றதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். இங்கு நீங்கள் உணவு அருந்த வேண்டும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறாரு. அந்த செல்வந்தருடைய அன்பு, பணிவு, அடக்கம், நற்குணங்களை பார்த்த சாமியாருக்கு அவரை மிகவும் பிடிச்சு போயிடுச்சு. ஆனாலும் அவர் உண்மையானவரா அப்படிங்கிறத சோதிக்க விரும்பினாரு அந்த சாமியார். உடனே அந்த செல்வந்தரை பார்த்து, உங்களிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த செல்வந்தரோ, ஐயா, என்னிடம் ஐம்பதாயிரம் இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த சாமியார், சரி, குழந்தைகள் எத்தனை பேர் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த செல்வந்தரோ, ஒரே ஒரு மகன் தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட சாமியாருக்கு கோபம் வந்துருச்சு. ஊரில் இவருக்கு நான்கு பிள்ளைகள் என்றல்லவா கூறினார்கள், ஆனால் இவனோ ஒரே ஒரு மகன் என்கிறானே. சரி, அடுத்த கேள்வியையும் கேட்டு பார்ப்போம் அப்படின்னு நினைச்சிட்டு, உனது வயது என்ன அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த செல்வந்தரோ, சுவாமி, எனக்கு நான்கு வயது ஆகிறது அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட சாமியாருக்கு கண்முன் தெரியாம கோபம் வந்துச்சு. இந்த ஊரில் உள்ளவர்கள் உன்னை போய் பொய் பேசாதவர் என்கிறார்களே, நீ பேசுவதெல்லாம் நம்பும்படியே இல்லை, நீ உண்மையானவனும் அல்ல. இங்கு நான் உணவு சாப்பிட்டால் அது என் தவத்தை அழித்து என் குணத்தையும் மாற்றிவிடும். நான் பொய் சொல்பவர்கள் வீட்டில் சாப்பிடுவதில்லை அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்புறாரு. அந்த செல்வந்தரோ சாமியார் கால்கள்ல விழுந்து, சாமி, நான் பொய் பேசவில்லை, நானோ சிவபக்தன், சத்தியம் சொல்கின்றேன்.
இன்று மட்டுமல்ல, என் வாழ்நாளில் இதுவரை நான் பொய் பேசியதே இல்லை. சற்று நிதானமாக ஆராய்ந்து பார்த்துவிட்டு பின்பு முடிவு செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி தன்னோட வரவு செலவு கணக்கு புத்தகத்தை எடுத்துட்டு வந்து காட்டுறான். அதுல இருப்பு தொகை அஞ்சு லட்சம் ரூபாய்னு இருந்தது. அதை பார்த்த சாமியார் அந்த செல்வந்தரை பார்த்து, உங்கள் கணக்கு புத்தகத்தில் உமது சொத்து ஐந்து லட்சம் ரூபாய் என காட்டுகிறது, ஆனால் நீங்கள் எப்படி ஐம்பதாயிரம் ரூபாய் என்று சொன்னீர்கள் அப்படின்னு சாமியார் கேட்டதும் அந்த செல்வந்தர், சுவாமி, ஐந்து லட்சம் ரூபாய் பெட்டியில் உள்ளது என்றாலும் பெட்டியில் உள்ள பணம் என்னுடையதாகுமா? இதோ பாருங்கள், நான் செய்த தர்ம கணக்கில் இதுவரை ஐம்பதாயிரம் ரூபாய் தான் செலவழித்துள்ளேன். நான் தர்மம் புரிந்த பணம் தானே என்னுடையது. இப்போதே நான் இறந்தால் அந்த பெட்டியில் உள்ள தொகை என்னுடன் வராதல்லவா? என்னோடு வருவது நான் செய்த தர்மம் ஒன்றே ஆகும். அதுவும் அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் தானே, அதுதான் என்னுடைய சொத்து அப்படின்னு சொல்றாரு அந்த செல்வந்தர். அதை கேட்ட சாமியார், இருக்கட்டும், ஊரில் உங்களை பற்றி விசாரித்தேன். அவர்கள் உங்களுக்கு நான்கு பிள்ளைகள் என்றல்லவா சொன்னார்கள். ஆனால் நீங்கள் என்னிடம் ஒரே ஒரு மகன் தான் இருக்கிறான் என்று சொன்னீர்களே, அது எதற்காக அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த செல்வந்தர், சுவாமி, எனக்கு பிறந்தது நான்கு பிள்ளைகள் தான், ஆனாலும் எனக்கு ஒரே ஒரு மகன் தான், அதையும் நீங்களே பாருங்கள் அப்படின்னு சொல்லி மகனை நடேசா அப்படின்னு தன்னோட மூத்த பிள்ளைய கூப்பிடுறாரு. அப்பா, நண்பர்களுடன் விளையாடி கொண்டிருக்கிறேன் அல்லவா, சிறிது நேரம் கழித்து வருகிறேன் அப்படின்னு சொல்றான். அடுத்ததா மகனை வடிவேலா அப்படின்னு இரண்டாவது மகனையும் கூப்பிடுறாரு. அதுக்கு அந்த இரண்டாவது மகனோ, அப்பா, நண்பர்களுடன் வெளியே செல்கிறேன், பிறகு வந்து நீங்கள் சொல்வதை கேட்கிறேன் அப்படின்னு சொன்னபடி கிளம்புறான். உடனே அந்த செல்வந்தரும் தன்னோட மூன்றாவது மகனான சிவராஜா இங்கே வாப்பா அப்படின்னு கூப்பிடுறாரு. அதுக்கு அவனோ, இருக்கின்ற பணத்தை எல்லாம் தானம் கொடுங்கள், இதற்கு உதவி செய்ய என்னை வேறு கூப்பிடுகிறீர்கள் அப்படின்னு பதில் மட்டும்தான் வந்துச்சு. உடனே தன்னுடைய இளைய மகனான குமரேசனை கூப்பிடுறாரு. கூப்பிட்ட குரலுக்கு அவனோ ஓடி வந்து நின்னான். தன் தந்தையையும் எதிரில் உக்காந்துகிட்டு இருந்த அந்த சாமியாரையும் வணங்கியபடி, அப்பா, நான் என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள், நீங்கள் சொல்வதை அப்படியே செய்து முடிக்கிறேன் அப்படின்னு சொல்றான். இப்போ அந்த செல்வந்தர் சாமியாரை பார்த்து, சுவாமி, அந்த மூவரும் என் புதல்வர்களா? அவர்கள் மூவருமே நான் செய்யும் தர்மத்திற்கு முரணாக இருக்கிறார்கள். இவன் ஒருவன் மட்டுமே என்னுடைய தர்மத்திற்கு துணையாக இருக்கிறான். இவனை என் பிள்ளை என்று கருதுவதால் தான் எனக்கு ஒரே ஒரு மகன் இருக்கிறான் என்று கூறினேன் அப்படின்னு சொன்னதும் சுவாமியார் அந்த செல்வந்தரை பார்த்து, நீ கூறுவதெல்லாம் சரிதான், ஆனால் உன் வயது நான்கு என்றல்லவா கூறினாய், அதற்கான விளக்கத்தையும் நீயே சொல் அப்படின்னு கேட்கிறாரு. சுவாமி, ஒவ்வொரு நாளும் நான் ஒன்றரை மணி நேரம்தான் வழிபாடு செய்கின்றேன். இறைவனை பற்றி நினைக்காத பேசாத நாள் எல்லாம் நாம் பிறவா நாள்தானே. என் அப்பன் சிவபெருமானை பூசிக்கும் நேரம்தான் எனக்கு சொந்தமானது. அடியோனுக்கு இந்த உடம்பு பிறந்து அறுபது ஆண்டுகள் ஆயின. ஐந்து வயதிலிருந்து பூசிக்கின்றேன். நாள் ஒன்றுக்கு ஒன்றரை மணி நேரம் பூஜை செய்கிறேன். அந்த வகையாக பார்த்தால் அடியோன் பிறந்து அறுபது ஆண்டுகள் ஆனாலும் எனக்கு சொந்தமான வயது இறைவனை பூஜித்த அந்த நான்கு வருடங்கள் தான். அதனால் தான் எனக்கு நான்கு வயது என்று கூறினேன் அப்படின்னு சொல்லி வணங்கி நிற்கிறாரு. அந்த செல்வந்தருடைய பதில கேட்ட சாமியார் மெய் சிலிர்த்தபடி, நீங்கள் சொன்னது உண்மையிலும் உண்மை.
தர்மம் செய்த பணம் தான் ஒருவனுக்கு சொந்தம். தாய் தந்தை செய்யும் தர்மத்திற்கு உதவி செய்பவர்களும் அவர்களின் தர்ம கருத்தை கேட்கின்றவர்களும் தான் உண்மையிலேயே மகன் மகள் ஆவார்கள். இறைவனுக்கு பூஜை செய்த நேரமே ஒருவனின் நேரம். மீதி நேரங்கள் எல்லாம் அவனுக்கு சொந்தமானதல்ல. ஆகவே உங்கள் வீட்டில் உணவுண்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு சொல்லி அவரை வாழ்த்துறாரு அந்த சாமியார். இந்த கதைய கிருபானந்த வாரியார் சுவாமிகள் ஒரு நிகழ்ச்சியில சொல்லியிருந்தாரு. இந்த பிரபஞ்சத்துக்குன்னு மூன்று ரகசியங்கள் இருக்கு. அதை தான் இந்த கதையில நாம பார்த்திருக்கோம். ஒருவர் தன்னோட வாழ்க்கையில சரியான முறையில தர்மம் செஞ்சு தாய் தந்தையோட கருத்தை கேட்டு மன தூய்மையோட இறைவனை நினைச்சு பூஜை செய்யறது மூலியமா அவனோட வாழ்க்கையில அவன் எல்லா பயன்களையும் அடைவான். இந்த கதையில வந்த செல்வந்தர் சொன்ன மாதிரி நம்ம கிட்ட எவ்வளவுதான் சொத்து பத்துகள் இருந்தாலும் சரி, நாம இறந்த பிறகு அது எதுவுமே நம்ம கூட வரப்போறது இல்ல. இன்னைக்கு நம்மளோட தான் இருக்கக்கூடிய அந்த சொத்து பத்துகள் எல்லாமே நாளை இன்னொருவருடையது. அது எதுவுமே நிரந்தரம் இல்லாதது. ஆனா நாம வாழ்ந்த காலங்கள்ல நாம பிறருக்கு தர்மம் செஞ்சு அது மூலியமா கிடைச்ச புண்ணியங்கள் மட்டும்தான் நாம இறந்த பிறகு நம்ம கூடவே வரும். அந்த பாவ புண்ணிய கணக்குகளை வச்சுதான் இந்த பிரபஞ்சம் நம்மள வழி நடத்திக்கிட்டு இருக்கு. நம்ம பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கு உண்மையாகவும் இந்த பிரபஞ்சத்துல மனித பிறவி எடுத்து நாமளும் வாழ்றதுக்கு வாய்ப்பு கொடுத்த இறைவனுக்கு தினம்தோறும் மனசார நன்றிகள் சொல்லியும் வாழணும். இந்த மூன்றையும் நாம சரியா செஞ்சாலே இந்த பிரபஞ்சமே நமக்கானது. நிச்சயமா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.